இவர் என்ன அமெரிக்காவிலையா இருக்காரு? எட்டி பார்த்தா கோலாகுபு போஸ்டில் போயிடலாம். ஆனால் இவர் கடிதம் வரல. அப்போ தான் போயிட்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதை பாருங்கள், கடிதம் இருக்குது. நம்ம கேட்டுட்ட பிறகு இவருக்கு லூலூஸ் பண்ணலைன்னு. ஓகே, மனித வேற ஏதோ இல்லை, லங்காஷாரில் எதுவுமே நடக்கல. கரெக்டாக லைசன்ஸ் காசெல்லாம் கரெக்டாக கட்டுறாரு, எல்லாமே பக்காவாக இருக்குது இவர்கிட்ட. ஆனால் இன்றைக்கு இந்த குடும்பமே இவர், இவர் மகன், மனைவி எல்லாருமே வேற வேற ஷரிக்கட்டை கொப்படி வச்சு வியாபாரம் செய்கிறாங்க. இன்றைக்கி வாழ்வாதாரத்திலேயே ஒரு அரசாங்கமே மண்ணள்ளி போட்டால் அவங்க எப்படி வாழ்வாங்க? வாழ்க வளமுடன். கேபிகேடி அமைச்சிய வீடமைப்பு ஊராட்சி அமைச்சியில் இருக்கிறோம். அதோட மந்திரி வந்துட்டு சகோதரர் ங்கா கோமிங். இன்றைக்கு ரொம்ப பண்பாகவும் நாகரிகமாகவும் பேசுகிறேன். ஏன்னா நான் நான் ரொம்ப ஏசுறேன், நான் மங்கோப்பிங்க அப்படின்லாம் ஏசுறேன்னு சொல்கிறாங்களே, இன்றைக்கி நல்லா பேசுவோம். அதாவது இவர் வந்து எப்பைங் சொல், எப்பங்ஃபா எப்பைங் சொல். இவங்களோட இஷ்யூ என்னன்னா, கொலகுபு மார்க்கெட்டில் காலங்காலமாக சுதந்திரத்துக்கு முன்றேந்து இவங்க தாயார் வந்து கோழி வியாபாரம், சைவர் வியாபாரம் செய்கிறாங்க. இவர் மூணாவது ஜெனரேஷன், இவர் செகண்ட் ஜெனரேஷன். ஆனால் இவங்களுக்கு முறையான சூழ்நிலையில் லைசன்ஸ் புதுப்பிக்கலை. ஏன் லைசன்ஸ் புதுப்பிக்கலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலன்னு சொன்னாக்கா, மார்க்கெட்டில் இவங்க சமூக இவங்க குடும்பமே இருக்கக்கூடாதுன்னு தொடச்சி வச்சுட்டாங்க. ஆகையால் போலீஸ் ரிப்போர்ட் ஒன்று செய்யப்பட்டாச்சு. யார் மேலேனா ஒய்டிபி மேலேயும் Pengarah Penilaian dan Pengurusan Harta மேலேயும் ஒருதலை பட்சமாக வஞ்சம் தீர்க்கப்படுவதாக நாங்கள் நம்புகிறோம். இவர் ஏன்னா ஒயரிங் சரியில்லை, ஆபத்தாக இருக்குது எல்லாருக்கும் மார்க்கெட் வரவங்களுக்கு. ரெண்டாவது அங்கே வந்து பண்டி வெட்டுறாங்களே, அந்த நீர் ரத்தம் எல்லாம் போகுது, எப்படி இது மலாய்க்காரர்கள் எப்படி என்கிட்ட வந்து கோழி வாங்குவாங்கன்னு இதை கேட்டதுனால அந்த பொல்லாப்புக்காக இவருக்கு லைசன்ஸ் கொடுக்கல. ரெண்டாவது மனித உரிமை ஆணையத்துக்கு அண்மையில் போயிட்ட பிறகு மனித உரிமை ஆணையம் இவரை சந்தித்து இவர் மேலே உள்ளதெல்லாம் கேட்டு நேரடியாக மஜ்லிஸ் பண்ணுற உலு சிலாங்கூரில் பேசி நேராக இவருக்கு வந்து இன்னொரு விண்ணப்பம் போட்டது. பதினேழாம் தேதி பத்தாவது மாதம் இவருக்கு இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. இன்டர்வியூ போயிட்டு வந்துட்டார். இன்டர்வியூ போயிட்டு வந்து எந்த நாள் வரை ரிசல்ட் வரல, ஐம்பது நாள் வரை ரிசல்ட்டே வரல. எழுத்து மூலமாக வரணும்ல. ஐம்பத்தி ஓராவது நாள், அதாவது திங்கக்கிழமை இவர் நான் எல்லாம் நேராக போயிட்டு கேட்கும்போது கடிதம் எங்கன்னா கடிதம் அனுப்பியாச்சு. இவர் என்ன அமெரிக்காவிலையா இருக்கார்? எட்டி பார்த்தா கோலாகுபு போஸ்டில் போயிடலாம். ஆனால் இவர் கடிதம் வரல. அப்போ தான் போயிட்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதை பாருங்கள், கடிதம் இருக்குது. நம்ம கேட்டுட்ட பிறகு இவருக்கு லூலூஸ் பண்ணலைன்னு. ஓகே, காரணம் சொல்லணும்னா ஏன் லூலூஸ் பண்ண? ஆகையால் ஐம்பத்தி ஒரு நாள் மெதன போக்கு அரசாங்க ஊழியர் மக்கள் வரி பணத்தில் தான் அவங்களுக்கு சம்பளம் போகுதுன்னும் போது அவங்க கடமையை சரியாக செய்யணும். ஏன் வந்து இவர் பிரச்சனையில் பாரபட்சமாகவும் வஞ்சம் தீர்க்கப்படுது? ஏன்னா இவர் பண்டி ரத்தம் அப்படி ஓடுது, பண்டி இறைச்சினா மூளைக்கு மூளை கொழுப்புலாம் கிடக்குதுன்னு சொன்னனாலையும், ஒயரிங் இந்த பில்டிங்கில் வந்து நாலு கோடி வெள்ளி செலவில் நம்பத்தக்கப்படுது, கட்டப்பட்டும் சரியான முறையில் இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணனால இவரை வந்து என்ன செய்கிறாங்க, அதை விட்டு தூக்கிட்டாங்க, லைசன்ஸ் கொடுக்கல.
மனித வேற ஏதோ இல்லை, லங்காஷாரில் எதுவுமே நடக்கல. கரெக்டாக லைசன்ஸ் காசெல்லாம் கரெக்டாக கட்டுறாரு, எல்லாமே பக்காவாக இருக்குது இவர்கிட்ட. ஆனால் இன்றைக்கு இந்த குடும்பமே இவர், இவர் மகன், மனைவி எல்லாருமே வேற வேற ஷரிக்கட்டை கொப்படி வச்சு வியாபாரம் செய்கிறாங்க. கோலா கும்பல மிஞ்சி மிஞ்சி போனால் காலையிலேருந்து ஒரு பத்தரை மணி வரைக்கும் தான் வியாபாரம். அதுதான் அவங்க வாழ்வாதாரம். இன்றைக்கி வாழ்வாதாரத்திலேயே ஒரு அரசாங்கமே மண்ணள்ளி போட்டால் அவங்க எப்படி வாழ்வாங்க? அதுக்கு தான் நியாயம் கேட்கறதுக்கு இன்னைக்கு கண்டிக்கத்தக்க விஷயம். போலீஸ் ரிப்போர்ட்டும் ஒய்டிபியும் பொங்காரா பண்ணிலாயும் சரியான முறையில் அவங்க சரி வழி நடத்தலை மஜ்லிஸ்ன்னு சொல்லி புகார் வந்து கொண்டு வந்திருக்கோம். மெமரண்டம் மூலிமா இன்னைக்கு அதை ஒப்படைக்கிறேன். இரண்டு நாளாக என்னோட பிஏ பிரகாஷ் வந்து நேற்றுலேருந்து இந்த மெமரண்டம் வந்து நாகாமிங் ஆஃபீஸ் கொடுக்கணும்னு முயற்சி பண்ணுறோம். மடானி அரசாங்கம் மடானி அரசாங்கம்னு சொல்லி மக்களை திசை திருப்பி ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டு மக்களை இன்றைக்கு வந்து குறிப்பாக நம் இனத்தவர்கள் ஓட்டு போட்டாங்க. ஒரு வேற மாதிரி ஒரு வரப்பிரசாதமாக கிடைக்கும், பஞ்சாமிர்தம் அப்படியே வாயில ஊட்டுவாங்க அப்படின்னு நினச்சி செஞ்சாங்க. ஆனால் இவங்க என்னன்னாக்கா வச்சு வச்சு ஸ்லோவாக செய்கிறாங்க. ஒரு ஆள் கூட நாகாமிங் ஆஃபீஸில் ஃபோனு எடுக்கல இரண்டு நாள். ஆகையால் இவர் வந்து இந்த சூழ்நிலையில வேதனை அடைகிறாரு, நாங்களும் வேதனை அடைகிறோம். ஒரு ப்ரொஃபஷனலிசமாக மெமரண்டம் கொடுக்குறோன்னு சொன்னால் வந்து வாங்கிட்டு போகணும். முன்புள்ள அரசாங்கம் பல வகையில் தவறுகள் செய்திருக்கலாம், அது கோர்ட் நிரூபிக்கிட்டோம். ஆனால் ஃபோன் பண்ணி எதுவும் பேசுனாங்க அவங்களுக்கு உடனடியாக இந்த மெமரண்டம் பெற்றுக்கொள்வாங்க. இன்னைக்கு அது கூட இல்லை. ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. இல்லைங்களா?